கோவையில் ஆசிய நகைகள் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கியது. கோவையின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நுண்கலை நகை கண்காட்சி மற்றும் விற்பனை ஆசிய நகைகள் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவை நகரில் சிறப்பு பதிப்பு நடக்கிறது. இது கோவை அவிநாசி ரோட்டில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை நடக்கிறது. அனைத்து வகையான ஐம்பதற்கும் மேற்பட்ட பிராண்ட் வடிவமைப்பு நகைகளை ஒரே கூரையின் கீழ் வாங்க சிறந்த இடமாக இது இருக்கும். தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான தனித்துவமிக்க நகை கண்காட்சியாக ஆசியா நகைகள் கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கோவையில் உள்ள தி ரெசிடென்சி ஹோட்டலில் வரும் நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை ஐம்பத்தி ஐந்து பதிப்பாக நடக்கிறது. காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை கண்காட்சியை பார்வையிடலாம். கோவையில் முதன்முறையாக எப்போதும் கண்டிராத சிறந்த வடிவமைப்பு நகைகள் தேர்வு செய்யப்பட்டு ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மிகவும் நுண்ணிய வேலைப்பாடுகள் கொண்ட உயர்தரமான பெயர் பெற்ற தங்கம் மற்றும் வைர நகைகள் இந்த கண்காட்சியில் தனித்துவமிக்க வகையில் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்க அம்சம். நுண்கலை நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய நகைகள் திருமணத்திற்கு ஏற்ற வடிவமைப்புகளுடன் இடம்பெறுகின்றன. அரிய வகை கற்கள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகளும் இவற்றில் சில. கோவை நகரில் நடக்கும் மிகவும் நுண்கலை திறன் கொண்ட ஒரு கண்காட்சிதான் ஆசிய நகைகளின் கண்காட்சி. அடுத்து வரும் திருமணம் விழா காலத்திற்கு நகைகள் வாங்கவும் முன்பணம் செலுத்தி பதிவு செய்யவும் ஒரே இடத்தில் வாய்ப்பளிக்கும் கண்காட்சி. அரிய வகை வைர கற்கள் பதித்த உயர்தர நகைகளை வாங்கவும் உலக தரம் வாய்ந்த நகைகள் இடம்பெறும் தென்னிந்திய அளவிலான கண்காட்சியாக திகழ்கிறது. பெங்களூரு, மும்பை, டெல்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், சென்னை மற்றும் கோவையில் முன்னணி அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட நகைகள் இதில் இடம்பெறுகின்றன. இந்திய அளவில் புகழ்பெற்ற உலக தரத்தில் வடிவமைப்பு கொண்ட நகைகள் இடம்பெறுகின்றன. Bengaluru Gajaraj jewellers, Jaipur Emporium, Delhi Sheetal jewellers, Mumbai Neha creations, Mumbai M K jewels, Kovai Karpagam jewellers, Hyderabad Tyra by டிப்ரமுல் jewellers, Mumbai diamond jewellers, Chennai Anjali, Hyderabad Sadi diamonds, Kovai Nikita ராகுல் சில்வர், சென்னை வெள்ளி shop, Mumbai J J C diamond, Surat Lakshika diamond, Bengaluru Stylara, Hyderabad Impex, Balaji pearl, Surat forty four, Khan Sri மற்றும் பல பிராண்டுகள் பங்கேற்கின்றன. தனித்துவமிக்க கலைநயமிக்க அனைவரும் ஆவலோடு எதிர்பார்க்கும் கண்காட்சியாக எச்ஆர்எஸ் மீடியாவால் நடத்தப்படும் கண்காட்சி. இதுகுறித்து மேலும் அறிய nine six two zero four six one nine one nine என்ற எண்ணிலும் info at H R S media dot in என்ற மின் அஞ்சலிலும் H T T P S slash H R S media dot in என்ற இணையதள முகவரியிலும் தொடர்பு கொள்ளலாம்.